வணக்கம் செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை இருபத்தி இரண்டு திங்கக்கிழமை மாலை ஆய்வறிக்கை இன்றைய அறிக்கையில் வானிலை அமைப்பு மழை எதிர்பார்ப்பு வரக்கூடிய நாட்களிலே மழை எதிர்பார்ப்பு அணைகள் நீர்மட்டம் எதிர்பார்ப்பு மாத இறுதிக்குள் அடுத்தடுத்து மேலும் இரண்டு நிகழவுகள் இருப்பதன் காரணமாக அதோட வானிலை அமைப்பு அடிப்படிப்பு எப்படி அமையும் என்பதெல்லாம் இதில் பார்ப்போம் தற்பொழுது நேற்றைக்கு ஒடிசா வழியாக உள்ளே நகர்ந்த தாழ்வு பகுதி தாழ்வு நிலையாக தரையோடு இணைந்த காற்று சுழற்சியாக மத்திய பிரதேசத்தில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது இது பரந்த வடிவிலே மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் இணைத்துக்கொண்டு கொண்டு மகாராஷ்டிராவையும் இணைத்துக்கொண்டு கொண்டு மத்திய பிரதேசத்தை மையமாக வைத்து செயலிழந்த வடிவிலே மேற்கு நோக்கி நகர்கிறது இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே கர்நாடகாவிலே தீவிரம் குறைந்த நிலையில் தற்பொழுது கோவாவிலும் தீவிரம் குறைந்துவிட்டது அணைகளோட நீர்வரத்தை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் அதாவது அரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அரை டிஎம்சி இருக்கு ஒரு டிஎம்சி குறைவாக வச்சிருக்காங்க எவ்வளோ வருதுன்னா இருபத்தையாயிரத்தி எண்ணூறு வருது அது காலையில எட்டரை மணிக்கு இருபத்தையாயிரத்தி எண்ணூறு வந்துச்சு நேற்றைக்கெல்லாம் அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் வந்துச்சு நினைவு கபினி இருபத்தையாயிரமாக குறையும் என்றும் நினைவிருக்கிறதா ஆகவே இருபத்தையாயிரத்தி எண்ணூறாக இன்று குறைந்து அணையில் ஒரு எட்டாயிரம் சேமிக்கப்படுகிறது பதினேழாயிரம் திறக்கப்படுகிறது ஆக இந்த ஒரு டிஎம்சி குறைவாக இருக்கிறதல்லவா அதை இரண்டு நாளில் முழு கொள்ளளவை நிரப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் இருபத்தையாயிரத்தி எண்ணூறு கபினிக்குள் வல்ல வர பதினேழாயிரம் தான் திறக்கிறாங்க கபினிலிருந்து பதினேழாயிரம் தான் வெண்ணாப்பிள்ளு குண்டுலேயோ இல்லை ஒகே நக்கல்லையோ கடுமையான நீர்வரத்து இருக்கலாம் அது கடந்த மழை பொழிவு நல்லா புரிஞ்சுக்கிங்க கர்நாடகாவில் இன்னைக்கு மழை பெய்யுதுன்னா அது மூன்று நாள் ஆகும் குடகுக்கு அதாவது டேமுக்கு வர்றது டேமில் திறந்துவிட்டா அதுக்கு மேட்டூர் வர்றதுக்கு ஒரு மூணு நாள் ஆகும் புரியுதுங்களா உங்களுக்கே தெரியும் மேட்டூர் அணை திறக்கப்பட்டால் காவிரி கடமணைக்கு பத்து நாள் ஆகும் வர்றதுக்கு ஆகவே இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே கபினியில் பதின இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு அணை இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூறு கனஅடி உள்ளே வருகிறது அணையிலிருந்து பதினேழாயிரம் திறக்கப்படுகிறது ஒரு எட்டாயிரம் கனடி சேமிக்கப்படுகிறது அணையை முழு கொள்ளளவுக்கு நிரப்புவதற்காக ஒரு டிஎம்சி இருக்குது அது நாளைக்கு நாளை மறுநாள் நிரப்பிடுவாங்க ஓகே ஹேரங்கியை பார்ப்போம் ஹேரங்கி ஏமாவது எதுக்கு பார்க்குறோம்னா கேஆர்எஸ்க்கு அதுதான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கு இப்போ ஹேரங்கி பார்த்திங்கன்னா எட்டரை டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேரங்கியில் ஏழரை டிஎம்சி இருக்குது அதுவும் ஒரு டிஎம்சி தான் கம்மியாக இருக்குது ஒரு டிஎம்சின்னு எவ்வளவு பதினோராயிரத்தி ஐநூறு கனஅடி இருபத்தி நாலு மணி நேரம் வந்தால் அதுவும் நிரம்பி ஆரம்பிச்சிடும் சரி ஓகே அணைக்குள்ளரை எவ்வளோ வருது தண்ணி ஏழாயிரம் கனடி தாங்க வருது ஏரங்கிக்குள்ளரை நாலாயிரம் திறக்கிறாங்க கேஆர்எஸை பார்க்க நாலாயிரம் திறக்கிறாங்க ஏழாயிரம் உள்ளே வருது அப்போ மூவாயிரம் சேமிக்கப்படுகிறது மூவாயிரம் சேமிக்கப்பட்டால் இந்த ஒரு டிஎம்சி எப்போ நிரப்புவாங்க மூன்று நாளில் நாலு நாளில் நிரப்புவாங்க அப்போது ஒரு டிஎம்சி சேமிக்கிறது எதுக்குன்னா நாலு நாளில் நிரப்புறதுக்காக ஓகே அடுத்தது ஹேமாவதி முப்பத்தி ஏழு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேமாவதியில் முப்பத்தி அஞ்சரை டிஎம்சி இருக்குங்க இன்னும் ஒன்றரை டிஎம்சி தான் தேவை இந்த ஒன்றரை டிஎம்சியும் நிரப்ப தொடங்கிட்டாங்க ஹேமாவதிக்குள்ளே நேற்றுக்கெல்லாம் அறுபதாயிரம் நாற்பத்தையாயிரத்துக்கு மேலே அறுபதாயிரம் வரைக்கும் வந்துச்சு இன்றைக்கி எவ்வளோ தினம் வருது இருபத்தி மூவாயிரம் தான் ஹேமாவதி அணைக்குள்ளே வர்றது இருபத்தி மூவாயிரம் தான் அணையிலேருந்து எவ்வளோ திறந்து விட்றாங்க பார்த்தீங்கன்னா நேற்றுக்கெல்லாம் முப்பதாயிரம் திறந்து விட்டாங்க என்னைகள்லாம் பதினஞ்சாயிரம் தான் ஹேமாவதிலே திறந்துருக்காங்க பதினைந்தாயிரம் ஆக இருபத்தி மூவாயிரம் வருது ஹேமாவதி அணைக்குள்ள பதினைஞ்சாயிரம் கேஆர்எஸ் நோக்கி திறந்து விட்டுருக்காங்க ஆக அதில் எட்டாயிரம் சேமிக்கப்படுகிறது அந்த ஒன்றரை டிஎம்சியை ஒரு மூணு நாளில் நிர நிரப்புவதற்கு ஆயத்தமாக கொண்டிருக்கிறார்கள் நாளை கூட முழுமையாக ஷட் டவுன் பண்ணிட்டு திறக்கிறதை நிறுத்திட்டு கூட முழுமையாக கொள்ளளவை நிரப்பலாம் அது கூட வாய்ப்பு இருக்குது ஓகே கேஆர்எஸை பார்ப்போம் நாற்பத்தி ஒம்பதரை டிஎம்ஜி கொள்ள கொண்ட கேஆர்எஸில் நாற்பத்தி ஏழரை டிஎம்ஜி இருக்குங்க ரெண்டு டிஎம்சி தான் குறைவாக இருக்குது ரெண்டு டிஎம்சியும் அவங்க நிரப்பிகிட்டு இருக்காங்க இப்போது அணைக்குள்ளே அறுபதாயிரம் வருது இந்த அறுபதாயிரம் ஏது ஏறங்கி கிராமத்தில் நேற்றைக்கு விட்டு தண்ணி நாற்பதாயிரமும் இருபதாயிரமும் இப்போ அங்கே இறங்கி கிராமத்தில் நிறுத்தியாச்சு குறைச்சாச்சு அணைக்குள்ளேயும் தண்ணி வரல அப்போது கேஆர்எஸ்குள்ளே வர்ற தண்ணியும் குறைஞ்சிரும் எவ்வளோ குறையும் நாளைக்கு சும்மா ஒரு இருபத்தையாயிரம்தான் வரும் நாளைக்கெல்லாம் கேஆர்எஸ்க்குள்ள தான் வரும் அதுக்கப்புறம் இருபதாயிரமா பதினஞ்சாயிரமா குறைஞ்சிரும் கேஆர்எஸ்குள்ள இப்போ அறுபதாயிரம் வருது ஐம்பத்தி ரெண்டாயிரம் திறக்கிறாங்க எட்டாயிரம் சேமிக்கிறாங்க அதையும் நிரப்புவதற்கு தினசரி எட்டாயிரம் என்று ஒரு மூன்று நாளில் கேஆர்எஸையும் நிரப்புவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக எல்லா டேமும் நிரம்ப போகுது நிரம்பிட்டு தான் அணையின் பாதுகாப்பு கருதி திறந்துவிட்டு இருந்தாங்க அவ்வளவுதான் ஓகே இப்போ எல்லா அணையும் நிரம்பிடுச்சு எவ்வளோ தண்ணி கேஆர்எஸ்லேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் வருது அது நாளைக்கு இருபத்தையாயிரமாக குறைஞ்சிரும் கபடியிலேருந்து பதினஞ்சு பதினேழாயிரம் தான் திறந்துவிட்ருக்காங்க அது நாளைக்கு பதினஞ்சாயிரூபா குறைஞ்சிரும் ஆக எல்லாம் சேர்த்து நாளைக்கு முப்பதாயிரம் தாங்க வரும் அங்கேருந்து திறந்து வர விடப்படுவது நாளைக்கு முப்பதாயிரமாக குறைஞ்சிரும் அடுத்த நாளைக்கு இருபத்தையாயிரமாக குறைஞ்சி ரெண்டு டிஎம்சி இருபத்தி மூவாயிரமாக வந்துட்டுருக்கோம் தொடர்ந்து இதுதான் நம்ம எதிர்பார்த்தது ஆக தினசரி ரெண்டு டிஎம்சி வரும் ரெண்டு நாளைக்கு மட்டும் கூடுதலாக வரும் அப்புறம் குறைஞ்சிரும் ஆக இன்றைக்கு திறந்து விடப்படுவது ரெண்டு நாள் வரும் மேட்டூருக்கு அதன் காரணமாக மேட்டூரில் இருப்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு டிஎம்சி கொள்ள இருக்கு இப்போது தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு டிஎம்சிக்கு முப்பத்தி ஏழு டிஎம்சியை நிரம்பிட்டு பதிமூணு டிஎம்சி இருந்துச்சுங்க முப்பத்தி ஏழாக கெடுக்கிடுவென்று ஒரு வாரத்தில் உயர்ந்திருக்கிறது ஓகே ஆக நாளைக்கு ஒரு அஞ்சரை டிஎம்சி கிடைக்கும் இன்றைக்கி வருது பார்த்தீங்களா இப்போது அணைக்குள்ளேற அது நான் அஞ்சரை டிஎம்சி கிடைக்கும் இதனால நாளைக்கு நாற்பத்தி மூணு டிஎம்சி ஆயிடும் மேட்டூர் நாற்பத்தி மூணு டிஎம்சியாக மேட்டூர் ஆயிடும் நாளை மறுநாள் ஒரு ஆறு இன்ஜர் அஞ்சு டிஎம்சி கிடைச்சா நாற்பத்தி எட்டு டிஎம்சி ஆகிடும் ஆக புதன்கிழமை நாற்பத்தி எட்டு டிஎம்சி ஆகிடும் வியாழக்கிழமை ஐம்பது டிஎம்சியாக மாறிடும் அப்போ வியாழக்கிழமை மேட் மேட்டூர் இருப்பு ஐம்பது டிஎம்சி ஆயிடும் ஆக ஐம்பது டிஎம்சி என்பது திறப்பதற்கு போதுமான ஒரு சாதகமான அமைப்பு ஆனால் அதுக்கப்புறம் நீர்வரத்து எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபதாயிரமாக குறைஞ்சிருங்க இருபதாயிரமா மேட்டூருக்கு நிறுவனத்து குறையும் ஆக திறக்கப்பட்டால் இருபதாயிரம் வரும் இருபதாயிரம் பத்தாயிரம் திறக்கப்பட்டால் இருபதாயிரம் வரும் அப்போ ஏறுமுகத்துக்கு தான் இருக்கும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஆக தொடர்ந்து ஏறுமுகத்துக்கு போகும் ஒரு டிஎம்சி ஒரு டிஎம்சியாக தினசரி ஏறும் ரெண்டு டிஎம்சி ஏறும் திறக்கப்பட்டால் ஒரு டிஎம்சி ஏறும் திறக்கலைன்னா ரெண்டு ரெண்டு டிஎம்சியாக ஏறும் ஆக ரெண்டு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தாறுன்னு ரெண்டு டெய்லி ரெண்டு ரெண்டு டிஎம்சியாக புதன்கிழமைக்கு மேலே ஏற தொடங்கும் ஐம்பது டிஎம்சி புதன்கிழமை எட்டு விட மேட்டூர் அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா பவானி சாகர் பவானி சாகரில் ஐயாயிரமாக குறைஞ்சிட்டுங்க இருபத்தையாயிரம் வந்து ஜி இப்போ ஐயாயிரமாக குறைஞ்சிருச்சு முப்பத்தி ரெண்டு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட பவானி சாகரில் பதினெட்டு டிஎம்சி இருப்பு இருக்குது இன்னும் பதினாலு டிஎம்சி வந்தால் தான் நிரம்பும் பதினாலு டிஎம்சி எவ்வளோ நாளில் கிடைக்கும் ஐயாயிரம் என்பது கால் அரை டிஎம்சிக்கும் குறைவாக பதினோராயிரத்தி ஐநூறு தான் ஒரு டிஎம்சி ஐயாயிரம் என்பது அரை டிஎம்சிக்கும் குறைவாக வருகிறது ஓகே மூன்று நாளில் ஒரு டிஎம்சி கிடைக்கணும் வச்சுங்க இது இந்த அளவுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா மெ நீலகிரியில் ரொம்ப ரொம்ப மழை குறைஞ்சிச்சு இல்லைன்னு தான் சொல்லலாம் ஜீரோ மில்லி மீட்டரில் இருந்து அதுவும் நின்று போச்சு அங்கே கூடலூர் பந்தலூரில் மட்டும் கேரளா எல்லையோரத்தில் பெய்து அது அப்படியே எங்கே போகும் கேரளாக்குள்ளே தான் போகும் கூடலூர் பந்தலூரில் போயிருது அது அப்படியே கேரளாக்குள்ளே போயிடும் ஆகினாலும் அதனால் பயன் இல்லை இனிமேல் பவானிசாகருக்கு நீர்வரத்து ஆயிரத்தி ஐநூறுரூவா குறைஞ்சிரும் ஆக இந்த இருபத்தி எட்டுக்கு இந்த முப்பத்தி ரெண்டுக்கு பதினெட்டு என்பது தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டு போகும் ஆகஸ்ட் இறுதியில் பவானி சங்கர் நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்குது ஆகஸ்ட் இறுதியில் ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்திலேருந்து தான் பிக்கப் ஆகும் நீலகிரி மழையெல்லாம் ஆகவே இதை தொடர்ந்து நம்ம கண்காணித்து வருகிறப்படுகிறது வரப்படுகிறது அடுத்தபடியாக இப்போ இருக்கிற நிகழ்வு பாகிஸ்தான் நோக்கி பயணித்தாலும் அடுத்தது இருபத்தி நாலாம் தேதி ஒரு நிகழ்வு உருவாகும்னு சொல்லியிருக்கோம் அதனால் கொஞ்சம் தென்மேற்கு புறமலை பிக்கப் ஆகும் இப்போ இன்றைக்கி கூட பொள்ளாச்சி தெற்கு முக்கோணம் வரைக்கும் சாரல் வந்துச்சு மத்தியானம் இடிமழை வெப்பச்சலனை இடிமலை வெயில் வந்த காரணத்தினால வெப்பச்சலன இடிமலை தென்மேற்கு இருக்கக்கூடிய ஈரப்பதம் வெப்பத்தால் லேசாகி மேலடுந்து கிழக்கு காற்று தமிழ்நாட்டோட தலைப்பகுதியில் இருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு வெப்பக்காற்றோட உடுமலைப்பேட்டை பகுதியில் சந்திப்பை ஏற்படுத்தி உடுமலைப்பேட்டை முக்கோணம் மற்றும் சமத்தூர் பகுதியில் அப்படியே ஆனமலை வரைக்கும் உள்ள இடைப்பட்ட பகுதியில் ஒரு நனைக்கும் மழையை லேசான மழையை ஏன் குடிமங்கலம் கொங்கல் நகரம் பகுதியில் கூட மழைங்க அரை சென்டிமீட்டர் மழையா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தார்கள் அரை சென்டிமீட்டர் பெய்தாலே மகிழ்ச்சி அடைகிறார்கள் ஆக தொட்டம்பட்டி குடிமங்கலம் நகரம் இதெல்லாமே இன்றைக்கு ஒரு ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொய்ந்தது மத்தியானம் அதுக்கு என்னென்னா ஒரு திருப்பும் வரக்கூடிய சரல் அது இடிமழை போல் வெப்பச்சநல்ல மழை போல் இருக்கும் வெயில் நல்லா அடிக்கும் உப்புசமாக இருக்கும் அதாவது வியர்வையாக இருக்கும் திடீர்னு ஒரு மழைப்பொடிவு வரும் அது கொஞ்சம் நேரம் பெய்து விட்டு போயிடும் அவ்வளோதான் அப்பாச்சி கொண்ட முதலே அதே போல் தான் ஒத்தக்கால் கொண்டமும் அதே போல் தான் இந்த மாதிரியான மழைப்பொடிவு தொடர்ந்து மாத இறுதி வரை இருந்து கொண்டே இருக்கும் நாளொன்றுக்கு ஒரு முறை மழை இருக்கும் ஒட்டுமொத்த மேற்குத் தொடர்ச்சி மலையிலேயே இருக்கும் இருபத்தி நாலாம் தேதி உருவாகிற அந்த நிகழ்வு காரணமாக நீலகிரியில் கொஞ்சம் மழை இருக்கும் வால்பாறையில் கொஞ்சம் மழை இருக்கும் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு அடுத்தது இருபத்தெட்டு இருபத்தொம்பதில் மேலும் ஒரு வளிமண்டலம் சுழிச்சி இதனால் தமிழ்நாட்டில் மழை பொழிவு ஆங்காங்கே கிடைக்க போகிறது நேற்றைக்கு சென்னைக்கு நினைக்க மழை கிடைச்சது இன்றைக்கும் சென்னைக்கு நினைக்கும் மழை கிடைக்கும் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே நினைக்க மழை கிடைக்கும் இருபத்தி இருந்து கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும் மாத இறுதி நாட்களாக இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது முப்பத்தொன்னு டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோர வடவுள் மாவட்டங்கள் கொஞ்சம் கூடுதல் மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே லேசான மிதமான மழை கொடுக்கும் மாலை இரவு வெப்பசலன மழை என்பது நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் தென்மேற்கு பருவமழை இருக்கும் வெப்பசலனமனை இருக்கும் தென்மேற்கு பருவமழை ஈரப்பதம் ரொம்ப ஃபோர்ஸாக வந்து அணைகளை நிரப்பாது சீரான ஒரு சாரல் தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும் இருபத்தி நாலுக்கு மேலே அதை இருபத்தி எட்டுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் வெப்பசல தென்மேற்கு பருவமழை மற்றும் எல்லாம் காற்று சுழற்சி இணைந்த மழைப்பொழிவு மாத இறுதியில் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நினைக்க மழை லேசான மழை மிதமான மழைப்பொழிவாக கொடுக்கும் இதான் வானிலை ஆய்வறைக்கு தொடர்ந்து அப்டேட் சொல்லி இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்தாக முறை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்